இன்றைய மன்னா. கிறிஸ்து மரணத்திலிருந்து வெளியேறி வருகிறார். வேத வசனங்கள். ஆதியாகமம் 41:14. அப்பொழுது பார்வோன் யோசேப்பை அழைப்பித்தான். அவனை தீவிரமாய் காவல் கிடங்கிலிருந்து கொண்டு வந்தார்கள். அப்போஸ்தலர் நடபடிகள் 2:23. தேவனின் தீர்மானிக்கப்பட்ட ஆலோசனையினாலும் முன்னறிவினாலும் ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த மனிதனை நீங்கள் அக்கிரமக்காரர்களின் கையினால் சிலுவையில் ஆணியடித்து கொன்று போட்டீர்கள். வசனம் 24. மரண வேதனைகளின் கட்டை அவிழ்த்து தேவன் அவரே எழுப்பினார், ஏனெனில் மரணத்தால் அவர் பிடித்து வைக்கப்பட முடியாதிருந்தது. ஊழியத்தின் வார்த்தைகள். யோசேப்பு கிறிஸ்துவை மரணத்தின் சிறையிலிருந்து உயிர்த்தெழுந்தவராக காட்டினார். கிறிஸ்து கைது செய்யப்பட்டு சிறையில் தள்ளப்படவில்லை. மாறாக அவர் விருப்பத்துடன் சிறைக்குள் நுழைந்தார், அதாவது அவர் விருப்பத்துடன் மரணத்தின் சிறைக்குள் சென்றார். அவர் விருப்பத்துடன் மரணத்திற்குள் நுழைந்தாலும், மரணத்தின் வல்லமையாகிய பாதாளத்தின் வாசல்கள், அதாவது இருளின் அதிகாரம், உடனடியாக எழுந்து அவரை அங்கேயே என்றென்றும் வைத்திருக்க முயன்றன. ஆனால் அப்போஸ்தலர் நடபடிகள் 2:24 கூறுவது போல், அவர் மரணத்தால் பிடிக்கப்படுவது சாத்தியமில்லை. கிறிஸ்து 3 நாட்கள் மரணத்தின் சிறையில் இருந்தார். அந்த நாட்களில் மரணத்தின் வல்லமை அவரை சிறையில் தக்கவைக்க தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்தது. ஆனால் கிறிஸ்து உயிர்த்தெழுதல் என்பதால் மரணத்தால் அவரை பிடித்து வைக்க முடியவில்லை. எது அதிக வல்லமை வாய்ந்தது, மரணமா அல்லது உயிர்த்தெழுதலா? நிச்சயமாக உயிர்த்தெழுதல் மரணத்தை விட வல்லமை வாய்ந்தது. எனவே மரணமானது ஜீவனாக மட்டுமல்ல, உயிர்த்தெழுதலாகவும் உள்ள கிறிஸ்துவை பிடித்து வைக்க முடியவில்லை. எனவே கிறிஸ்து மரணத்திலிருந்து வெளியேறினார். அவருக்கு மரணத்திலிருந்து வெளியேறுவது அவரது உயிர்த்தெழுதலாகும். யோசேப்பு சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டதைப் போலவே கிறிஸ்துவும் மரணச் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டார். அனைத்து கிறிஸ்தவர்களும் மூன்று விஷயங்களை நன்கு அறிந்திருக்க வேண்டும்: கிறிஸ்துவின் மாம்சமாகுதல், கிறிஸ்துவின் சிலுவை மரணம் மற்றும் கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல். ஆமென்.